இந்த சித்தர் கூறின இந்த எந்திரத்தை நீங்க வச்சுக்கிட்டா சிறப்பா இருக்கும், எந்திரத்தை பயன்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. சித்தர்களுக்கும் எந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம்? சித்தர்கள் தான் அந்த எந்திரத்தை வந்துட்டு பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்களா?
சத்ரு சம்ஹார யந்திரம்னு ஒரு யந்திரம் அகத்தியர் தன்னுடைய கைப்பட எழுதி அந்த கோவில்ல பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார்.
ஸோ எதிரிகளை அழிப்பதற்கான எந்திரம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆஹ் அதுதான் அதுதான் அதான் சத்ரு சம்ஹாரம்னாவே எதிரி அப்படின்றதுதான் உங்களுடைய புரிதல் மாதிரி எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறாங்க. சத்ரு அப்படின்றது எங்கிட்ட இருக்கக்கூடிய தர்திரியமும் எனக்கு சத்ரு தான், எங்கிட்ட இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம் என்னுடைய சத்ரு, எங்கிட்ட இருக்கக்கூடிய வியாதி என்னுடைய சத்ரு, என்னுடைய வெற்றி தடைபடுவதற்கு எதெல்லாம் காரணமோ அது எல்லாமே சத்ரு தான். இந்த எந்திரங்கள் இது எல்லாத்தையுமே வந்து நமக்கு அறிமுகப்படுத்தினது சித்தர்கள் தான். அப்ப எந்திரங்கள் உண்மை, அதை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். பக்கத்துல உட்கார வச்சுட்டு ஒரு பெரிய செப்பு தகடு வாங்கி வச்சுட்டு ஏதாவது ஒன்று எழுதிட்டு கற்பூரம் கொளுத்திட்டு இந்தாங்க இதை வச்சுங்க உங்களுக்கு இனிமேல் நல்லா இருக்கும்னு கொடுக்கக்கூடியவர்கள் நிறைய பேரை நான் பார்த்தேன்.
இல்ல சார், நிறைய பேர் கொடுக்க தான் செய்யறாங்க.
இந்த எந்திரம் நம்மளை வாழ வைக்க போறதா நீங்க நம்புறீங்க. அப்ப பூஜை ரூம்ல கொண்டு போய் நீங்க வைக்கக்கூடிய பொருள் அந்த தீட்டுப்பட்டவர்கள் தொட்டு அதை கொடுத்ததை கொண்டு போய் வச்சீங்கன்னா அங்க இருக்கிற சாமி தீட்டுப்பட்டு வெளியில ஓடிராதா? இந்த ராஜமாதங்கி அம்மனுடைய எந்திரத்தை எழுதும் பொழுது உச்சிஷ்ட சாமுண்டி மாதிரி அல்லது உச்சிஷ்ட கணபதி மாதிரியான தெய்வங்களுக்கு பூஜை செய்துவிட்டு அந்த பூஜையில் வைக்கக்கூடிய பிரசாதங்களை அள்ளி வாயில் போட்டு மென்று கொண்டு எதிரில் யாரிடமாவது கதையை பேசிக்கொண்டு எந்திரம் எழுத வேண்டும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். இப்போ எல்லா கோயில்களுக்குமே போனால் எந்திரங்கள் இருக்கும். சில பேர் வந்து வீட்டுக்கு கொடுத்து, இப்பெல்லாம் ராசிக்கு ஒரு எந்திரம் பாக்கெட்லேயே பர்ஸ்லேயே வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த எந்திரத்தை வீட்டு வாசல்ல மாட்டுங்க, இந்த எந்திரத்தை வந்துட்டு சுவாமி பூஜை ரூம்ல வச்சுக்கோங்க, படிக்கிற பிள்ளைகளுக்கு எந்திரம், தொழிலுக்கு ஒரு எந்திரம், நீங்க உட்கார்ந்து வேலை பார்க்குற டேபிள்ல கூட வச்சுக்கோன்னு சொல்லி எந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு. ஸோ இந்த எந்திரத்தை வந்துட்டு இந்த எந்திரத்தை யூஸ் பண்ணலாம், இந்த கடவுளுக்கான எந்திரத்தை வந்துட்டு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னது சித்தர்கள் தானா? நிறைய பேர் சொல்றாங்க சித்தர்கள் இந்த சித்தர் இந்த சித்தர் கூறின இந்த எந்திரத்தை நீங்க வச்சுக்கிட்டா சிறப்பா இருக்கும், எந்திரத்தை பயன்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. சித்தர்களுக்கும் எந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம்? சித்தர்கள் தான் அந்த எந்திரத்தை வந்துட்டு பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்களா?
பதினெட்டு சித்தர்கள்ல அகத்தியர் சித்தர்ல இருந்து அந்த பதினெட்டு சித்தர்களுமே வந்து எந்திரங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறாங்க, நிறைய பேசியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம சென்னையிலிருந்து திருவள்ளூர் போகிற பாதையில் பொன்னேரி பஞ்சஸ்டைன்னு ஒரு ஊர் இருக்குது. பொன்னேரி பக்கத்தில் பஞ்சட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பஞ்சஸ்டை அப்படின்னு தான் பேர், பஞ்சஸ்டை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஐந்து விதமான யாகங்கள் அப்படின்னு அர்த்தம். பஞ்ச அப்படின்னா ஐந்து, அந்த அந்த ஐந்து விதமான யாகங்களை செய்த இடம் அப்படின்னு அர்த்தம். அந்த இடத்துல வந்து சத்ரு சம்ஹார யந்திரம்னு ஒரு யந்திரம் அகத்தியர் தன்னுடைய கைப்பட எழுதி அந்த கோவில்ல பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார்.
ஸோ எதிரிகளை அழிப்பதற்கான இயந்திரம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆஹ் அதுதான் அதுதான் அதான் சத்ரு சம்ஹாரம்னாவே எதிரி அப்படின்றதுதான் உங்களுடைய புரிதல் மாதிரி எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறாங்க. சத்ரு அப்படின்றது எங்கிட்ட இருக்கக்கூடிய தர்திரியமும் எனக்கு சத்ரு தான், எங்கிட்ட இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம் என்னுடைய சத்ரு, எங்கிட்ட இருக்கக்கூடிய வியாதி என்னுடைய சத்ரு, எங்கிட்ட இருக்கக்கூடிய இயலாமை எனக்கு சத்ரு, அதற்கு அடுத்தது கிரக ரீதியாக இருக்கக்கூடிய சேட்டைகள் சத்ரு, அதற்கு மேலே வந்து எனக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, எங்கிட்ட இருக்கக்கூடிய பழகிட்டு இருக்கக்கூடியவர்கள் வந்து துரோகம் செய்வது. அப்ப சத்ரு என்பது நான் முன்னேறாமல் இருப்பதற்கு அல்லது நான் ஆரோக்கியமாக இல்லாமல் இருப்பதற்கு, என்னுடைய வெற்றி தடைபடுவதற்கு எதெல்லாம் காரணமோ அது எல்லாமே சத்ரு தான்,
ஸோ இந்த விஷயம் எல்லாமே சத்ரு தான்.
சத்ரு தான்.
சரி,
இந்த சத்ருவை சம்ஹாரம் செய்வதற்குண்டான எந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு எந்திரத்தை வந்து அகத்திய மகான், அகத்திய மகரிஷி தன்னுடைய கைப்பட எழுதி பஞ்ச ஸ்டைல இருக்கக்கூடிய அந்த கஷேத்திரத்துல வச்சிருக்கிறார். அங்க சிவபெருமான் இருந்தால் கூட, அது சிவனுடைய ஆலயமாக இருந்தால் கூட, அங்க புகழ்பெற்று நிற்பது, அங்கே வந்து வீரியமாக நிற்பது என்பது வந்து பைரவர் தான், கால பைரவர்.
காலபைரவர். ஆ,
அவர் தான் அங்க இருக்கிறார். அவரையும் அந்த அகத்தியர் தான் அங்க வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார். அப்ப இதே போல போகரும் நிறைய யந்திரங்கள் எழுதியிருக்கிறார், கருவூரார் நிறைய யந்திரங்கள் எழுதியிருக்கிறார். இவர்கள் எழுதிய யந்திரங்களெல்லாம் அகத்தியர் எழுதியது எப்படி பஞ்சசை கஷேத்திரத்துல இருக்குதோ அதே போல பல ஆலயங்களில் அவர்கள் எழுதிய யந்திரங்கள் இருக்கிறது,
சித்தர்கள் எழுதுனது எல்லா கோவில்களுமே நிறைய கோயில்ல இருக்கு.
இருக்கு.
சரி,
இந்த விழுப்புரத்து பக்கத்துல முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைன்னு ஒன்று இருக்கும், மாவட்ட தலைமை. அதுலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு அப்படி லெஃப்ட்ல போனோம்னா ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிந்தாமணி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த சிந்தாமணியில இருக்கிறவர் வந்து வைத்தீஸ்வரர். அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பேரு வைத்தீஸ்வரர், வைத்தியநாதர். உலகத்துல எத்தனை விதமான வியாதிகள் இருக்கோ அத்தனை விதமான வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை படைத்தவர் வைத்தியநாதர்.
அங்கே வர்றவங்களுக்கு வந்து சிவபெருமான் எப்படி வந்து அனுக்கிரகம் செய்யும் பொழுது அந்த வியாதிகளெல்லாம் வந்து இல்லாமல் போகிறதோ அதற்கு வந்து முழுமையாக ஒத்துழைக்கணுன்றதுக்காக அங்கே அந்த வியாதி ஸ்தம்பன எந்திரம் அங்கே வந்து சிவபெருமானுக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அது செய்தவர் வந்து போகர் மகரிஷி. அப்போ அந்த எந்திரங்கள் இது எல்லாத்தையுமே வந்து நமக்கு அறிமுகப்படுத்தினது சித்தர்கள் தான். அப்போ எந்திரங்கள் உண்மை, அதை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ எந்திரங்கள் இப்போ வந்து சித்தர்கள் தான் சொல்லியிருக்காங்க சார். இப்போ நம்ம ஒரு சித்தரை வழிபடும் போது அவர் ஒரு எந்திரம் கொடுத்துருக்காரு, அது அந்த கோவில் இருக்கு, அந்த கோவில் ஒவ்வொரு கோவிலும் அந்த கடவுள் கீழே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த எந்திரத்தை நம்ம டெய்லியுமே கையிலேயே வச்சுக்கலாமா, நம்ம கூடயே வச்சுக்கலாமா?
எப்பயுமேமா இப்போ உங்களுக்கு பசி ஆறணும் அப்படின்னு சொன்னால் இதை சாப்பிடுங்கன்னு சொல்லி கொஞ்சோண்டு ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அரிசியை எடுத்து கொடுத்தா அதை போய் நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு பசி நிற்காது. ஆனால் அதே அரிசியை உங்களுக்கு தயிர் சாதமாகவோ புளி சாதமாகவோ சாம்பார் சாதமாகவோ அல்லது உங்களுக்கு பிடித்தமான பிரியாணியாகவோ செய்து கொடுக்கும் பொழுது மனமும் நிறையும் வயிறும் நிறையும், பசி இருக்காது. அப்போ அதனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் கிடையாது. அதுபோல் நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்ற என்கிட்ட வரவங்க சொல்லுவாங்கல்ல, அதை அதை தவிர இந்த ஃபீல்டில் நான் இருக்கிறதுனால நிறைய பேரை பற்றி எனக்கு தெரியும். பக்கத்தில் உட்கார வச்சுட்டு ஒரு பெரிய செப்பு தகடு வாங்கி வச்சுட்டு ஏதாவது ஒன்று எழுதிட்டு கற்பூரம் கொளுத்திட்டு இந்தாங்க இதை வச்சுங்க உங்களுக்கு இனிமேல் நல்லா இருக்கும்னு கொடுக்கக்கூடியவர்கள் நிறைய பேரை நான் பார்த்தேன்,
இல்லை சார், நிறைய பேர் கொடுக்க தான் செய்கிறாங்க. அதுவுமே வந்து நிறைய பேர் கேளுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், நிறைய பேர் அவங்களே வந்துட்டு ஒரு தகடு, மீன் அந்த செம்பு தகடு மாதிரி ஒரு ஸ்டார் மாதிரி போட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச முருகனை நினைச்சோ ஓம் அப்படின்னு போட்டாலே எனக்கெல்லாம் முருகன் தான் தெரியாது வேற எதுவும்.
ம்.
அந்த ஓம் அப்படின்னு போட்டு சில விஷயங்கள் அதில் அ இ ஏ சரவணபவ ஏதோ ஒன்று எழுதி கொடுத்துட்றாங்க. அதையும் நம்பி மக்கள் வாங்கி வச்சுக்க தான் செய்கிறாங்க, வச்சு கூடவே வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு அதுக்கு பூ போட்டு வழிபட தான் செய்கிறாங்க. அதனால தான் கேட்குறேன், இப்போ வந்து அவங்க சித்தரை வழிபடுறாங்கன்னா சில பேர் கொடுக்குற அந்த எந்திரத்தையும் இல்லை சித்தர்கள் கோயிலில் அந்த அதுக்குன்னு ஒரு எந்திரம் இருக்குல்ல, அதை எப்பயுமே கூட வச்சு வழிபட்டுக்கலாமா, கூடவே வச்சுக்கலாமா? நிறைய பேர் பார்க்குறோம் சார், பேக்லேயே வச்சிருப்பாங்க.
இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
ம்.
கடைகளில் அச்சில் வந்து பிரிண்ட் பண்ண எந்திரம்லாம் நிறைய விற்கிது. அதை வாங்கி மூட்டை கட்டி வச்சுட்டு வரவன்ட்ட வந்து காசு வாங்கிட்டு கொடுக்குறவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஜாதகம்லாம் பார்த்து முடிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு இனிமேல் இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு ஒரு அந்த சக்கரம்னு சொன்னீங்களா, அதுக்கு வந்து ஐங்கோண சக்கரம், அருகோண சக்கரம், இப்படி வந்து ஒரு ஒரு இதுக்கும் வந்து பேர் இருக்குது. இதை வந்து எழுதி ஒரு கற்பூரத்தை கொளுத்தி ஒரு எலுஞ்சம்பழத்தை வச்சு கொடுக்கறதும் இருக்குது. அதுதான் வெறுமனே அரிசி வாங்கிட்டு போகிற மாதிரி, அதனால் எந்த விதமான உபயோகமும் இருக்காது.
ஸோ அது அரிசி தான். ம் ம்
இப்போ நான் சொல்ல சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எந்திரம் வந்து நம்ம எழுதணும்னு முடிவு பண்ணாவே, இப்போ அந்த ஸ்டுடியோவுக்கு வந்துட்டோம், இங்கே உட்காந்துருக்கணும், நம்ம முடிவு பண்ணால் என்ன பண்ணுறோம், உடனே வேக்கன் கிளீனர் வச்சு இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணிடுறோம் காலையிலேயே. அதுக்கு பிறகு எங்கே டஸ்ட் இருக்கோ அது எல்லாத்தையும் எடு. அதை மாதிரி ஒரு கோவில் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அலசி விடுவாங்க. வணிக நிறுவனங்கள் ஒரு நிறைய பாரம்பரியமான வீடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா சாணம் தெளித்து போட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணுவாங்க, இல்லை மஞ்சள் நீர் தெளித்து சுத்தம் பண்ணுவாங்க. அதை மாதிரி ஒரு எந்திரம் இருந்துச்சுன்னா அந்த எந்திரத்தை எழுதணும்னு நீங்கள் முடிவு பண்ணாவே முதல்ல வந்து எழுதுறதுக்கு முன்னாடி அந்த எழுதுறவங்களுக்கு வந்து நம்மளுடைய வாசி வந்து சந்திரக்கலை ஓடுதா, சூரியக்கலை ஓடுதா, நம்மளுடைய பட்சி விழிப்பு நிலையில இருக்கா, ஆட்சி நிலையில இருக்கா, அல்லது துயில் நிலையில இருக்கா, அல்லது சாவுல இருக்குதா பார்த்துட்டு அந்த அரசு நிலையில இருக்கும் பொழுது, ஆட்சி நிலையில இருக்கும் பொழுது நம்மளுடைய வாசிக்கு தகுந்தாற் போல அன்னைக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாட்கள்ல அப்பதான் எழுத ஆரம்பிக்கணும். அந்த எந்திரம் எழுத ஆரம்பிக்கணுங்கும் போதே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த எந்திரத்துக்கு முதல்ல வந்து யந்திர தோஷ நிவர்த்தின்னு சொல்லிட்டு தோஷ நிவர்த்தி பண்ணணும் ஆமாங்க.
எந்திரத்துக்கும்.
இப்போ ஒரு எந்திரங்கிறது வந்து இப்போ சேலத்தில் வந்து எந்திரம் ரெடி பண்ணி ஹோல்சேல் வந்து கடைக்கு அனுப்புகிறாங்க. அதை வந்து குடிச்சிட்டு சுகாதாரம் இல்லாமல் அப்படி உள்ளவங்களும் அதை தொட்டு அதை வந்து ஏற்றி இறக்கி கொண்டு வந்து அந்த கடையில் கொடுத்துருக்கலாம்.
ஆமா சார், எல்லாரும் தான் வேலை பார்க்குறாங்க.
இப்போ அதை வாங்கிட்டு கார்லேயோ பஸ்லேயோ வரும்பொழுது அந்த இடம் வந்து சுத்தமான இடம் தானான்றது நமக்கு தெரியாது. இப்போ பெரும்பாலும் ஒரு கடைகளில் வந்து பெண்கள் வேலை பார்க்குறாங்க. அவர்களுடைய இல்லற சூழ்நிலையின் காரணமாக அவர்கள் சுத்தமாக இருந்தாங்களா அல்லது வந்து தலைக்கு குளிச்சிருந்தாங்களா நமக்கு தெரியாது. அவர்கள் தொட்டு கொடுத்த அந்த எந்திரத்தை அப்போ தோஷம் இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ அந்த பொருள் ஏன் நீங்கள் சொன்னது தெய்வீகம், நீங்கள் பாக்கெட்டில் வைக்க போறீங்க இல்லை பூஜை ரூமில் வைக்க போறீங்க, அதுக்கு ஊதுபத்தி கற்பூரம் சாம்பிராணி காமிச்சு இந்த எந்திரம் நம்மளை வாழ வைக்க போறதா நீங்கள் நம்புறீங்க. அப்போ பூஜை ரூமில் கொண்டு போய் நீங்கள் வைக்கக்கூடிய பொருள் அந்த தீட்டுப்பட்டவர்கள் தொட்டு அதை கொடுத்ததை கொண்டு போய் வச்சீங்கன்னா அங்கே இருக்கிற சாமி தீட்டுப்பட்டு வெளியில ஓடிராதா? அப்போ என்ன பண்ணணும், எந்திரத்துக்கு யந்திர தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லி அதுக்கு சில பூஜை முறைகள், மஞ்சள் தண்ணியில் குளிப்பாட்டுறது, பன்னீரில் குளிப்பாட்டுறது, இளநீரில் குளிப்பாட்டுறது, தேனில் குளிப்பாட்டுறது, பாலில் குளிப்பாட்டுறது, தயிரில் குளிப்பாட்டுறது, பஞ்சாமிர்தத்தில் குளிப்பாட்டுறதுன்னு இருக்கு. இதெல்லாம் பண்ணி அதுக்கு உண்டான மந்திரங்கள் இருக்கு. தோஷ நிவர்த்தி மந்திரம், யந்திர தோஷ நிவர்த்தி மந்திரம், இதை பண்ணணும். இதை செய்து முடித்ததற்கு பிறகுதான் அதுல வந்து எந்திரமே எழுதணும். அப்படி எழுதும் பொழுது நீங்க உச்சிஷ்ட கணபதி எழுதணுமா, பால கணபதி எழுதணுமா, லட்சுமி கணபதி எழுதணுமா, அல்லது சுப்பிரமணியர் சம்பந்தமா எழுதணுமா, அல்லது ஆஞ்சநேயர் சம்பந்தமா எழுதணுமா, மதுரை வீரன் சம்பந்தமா எழுதணுமா, அது சடாட்சரம்னு ஒண்ணு இருக்கும். அது சுப்பிரமணியர் எந்திரம், முருகர் எந்திரம்னு சொல்லுவாங்க. ஆனா அதுல வர்றது எல்லாமே மதுரை வீரன் சம்பந்தமா வரும். அதுக்கு அடுத்தது வந்து கல்விக்கு அப்படின்னு சொல்லி எழுதும்போது ராஜமாதங்கி அம்மன், ஒண்ணுமே இல்லாம வெறுசா இருக்கிறவனை பெரிய லெவல்ல வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய, பதவியை கொடுக்கக்கூடிய, அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய அம்மன் ராஜமாதங்கி அம்மன். இந்த ராஜமாதங்கி அம்மனுடைய ஆலயம் பூம்புகாருக்கு பக்கத்துல திருநாங்கூர் அங்கிற ஊர்ல இருக்கு. இந்த திருநாங்கூர் என்கிற ஊர்ல நிரந்தரமா அந்த கோவிலுக்கு வந்து குருக்கள் இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலுக்கு ஒரு குருக்கள் வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அம்மனுக்கு டெய்லி பூஜையெல்லாம் பண்ணுறதன் காரணமாக இவர்களுக்கு கோடீஸ்வர யோகம், லட்சாதிபதி யோகம்னு ஒரு பெரிய யோகம் ஏற்பட்டு அவங்க வந்து சிங்கப்பூருக்கு, மலேசியாவுக்கு, லண்டன், அமெரிக்காவுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. அப்புறம் அடுத்தது வேற ஒரு குருக்கள் வருவார். ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ வேலை பார்ப்பாரு. அவருக்கு கை நிறைந்த சம்பளத்தோட ஒரு அரசாங்க வேலையோ அல்லது லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளம் கிடைக்கக்கூடிய வேறு நிறுவனத்தில் வெளிநாட்டில் வேலையோ கிடைக்கும். அப்ப யார் போய் அவங்கள வந்து ஆராதனை செய்தாலும் லட்சாதிபதியாக, கோடீஸ்வரனாக அவர்களை அங்கீகரிக்க அருள் பாலிக்கக்கூடிய வல்லமை வாய்ந்த அம்மன் ராஜமாதங்கி அம்மன். ராஜமாதங்கி அம்மனுக்கு உபாசகர்கள் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி. பாண்டிச்சேரி மாநிலத்தில் திருமலாராயன் பட்டினத்தில் நற்பவி ஆனந்த அம்பாஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாழும் மகான், ஒரு சாது மாதிரி ஆஹ் சாதுவாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நற்பவி ஆனந்த அம்பாஜி ராஜமாதங்கி அம்மனுடைய உபாசகர். அவரிடம் நேரடியாக உபாசனை பெற்றவன் நான். பல விஷயங்களில் அவருக்கு வந்து அவர் சொல்லி சில விஷயங்களில் சொல்லி கொடுத்ததுனால அவருக்கு நான் குருவாக இருந்திருப்பேன். ராஜமாதங்கி அம்மன் உபாசனை கொடுத்ததுனால அவர் எனக்கு குருவாக இருந்திருப்பார். ஆனால் தனிப்பட்ட முறையில் நாங்கள் இருவரும் நண்பர்களாக இருப்போம். உறவு முறை சொல்லி பேசும் பொழுது அவர் எனக்கு தக தகப்பனார் ஸ்தானத்தில். இந்த ராஜமாதங்கி அம்மனுடைய எந்திரத்தை எழுதும் பொழுது உச்சிஷ்ட சாமுண்டி மாதிரி அல்லது உச்சிஷ்ட கணபதி மாதிரியான தெய்வங்களுக்கு பூஜை செய்துவிட்டு அந்த பூஜையில் வைக்கக்கூடிய பிரசாதங்களை அள்ளி வாயில் போட்டு மென்று கொண்டு எதிரில் யாரிடமாவது கதையை பேசிக்கொண்டு எந்திரம் எழுத வேண்டும்.
பேசிக்கிட்டே எழுதணும்.
பேசிட்டே எழுதணும்.
ஆ.
இப்போ கல்கண்டை எடுத்து வாயில போட்டு ஏதாவது பேசியிருந்தோம்னா என்ன ஆகும்? ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் வாயில கல்கண்டை மெல்லும் பொழுது அந்த எச்சில் வந்து வெளியில தெறிக்கும். அப்போ உச்சிஷ்ட கணபதி என்றால் எச்சில் பட்ட கணபதி என்று அர்த்தம். உச்சிஷ்ட என்பதற்கு எச்சில் பட்ட என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது. அந்த உச்சிஷ்ட கணபதிக்கு படையல் செய்த பிரசாதத்தை வாயில வச்சு சாப்பிட்டுட்டு அந்த ராஜமாதங்கி அம்மனுடைய எந்திரத்தை எழுதி, அந்த ராஜமாதங்கி அம்மனுக்கு மட்டும் ஒரு பெரிய ஒரு சிறப்பு இருக்கு. ராஜமாதங்கி அம்மனை வந்து நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ராஜமாதங்கி அம்மனோடு சேர்த்து நூற்றி இருபது பரிவார தேவதைகள் கூடவே வருவாங்க.